இங்கிட்டு திரும்பாத. ஒரு கத்திரிக்காய் காமி, சும்மா புடுங்கினா காமி. இந்த பாருங்க, இது எங்கள் ஊர் கத்திரிக்காய்.
ஹாய், எப்படி உனக்கு புளிமிளங்கா வேணுமா? என்ன பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னா? ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து ஊரில் வந்து ஊருக்கு வந்திருந்தோம்ல, ஊருக்கு வந்ததுனால வயலுக்கு போகிறோம். வயலில் போய் பருத்தி இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். எப்படி கத்திரிக்காய், இப்போ கத்திரிக்காய் வெண்டைக்காய் இதெல்லாம் இருந்துச்சுன்னா பறிச்சுட்டு வந்துடலாம். பார்க்கலாமா? போகலாம். சின்ன பாதை தான் கொஞ்சம். இதை விட சின்ன பாதை அந்த மேலே அந்த கம்மா மேலே ஏறுறது அது என்னதுப்பா? இப்படி இல்லைன்னா இது ஏறுறது என்னது? இந்த இப்படி ஏறுறோம்ல மரம் கரை, கரையில் இந்த கரையில் அப்படி போகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
இந்த ஊர்னி பேர், இந்த ஊர்னி பேர் செல்லத்தேவன் ஊர்னி.
கிரிட்டிக்கலான ஒன்று. இந்த ஊர்னு பேர் செல்லத்தனி ஊரணியா?
செல்லத்தேவன் ஊரணி. செல்லத்தேவன் ஊரணி.
செல்லத்தேவன் ஊரணி. இங்க பாருங்க, இது கொஞ்சம்
சும்மா களத்தூர்னி செல்லத்தூர்னி.
கொஞ்சம் இது வந்து இப்படி இருக்கும். இது ஆனால் அங்கே வரைக்கும் நடந்து போக முடியாதனால அப்படியே நாங்கள் வண்டியிலே போயிடுறது.
பாப்பா பிடிச்சிங்க, இந்த முள்ளெல்லாம் இருக்கு, நல்லா பிடிச்சிங்க. தண்ணி கிடக்குதா பாப்பா?
தண்ணி பரவாயில்ல, போன தடவைலாம் தண்ணி இல்லை. இப்போ இந்த வெயில் நேரம் தண்ணி கிடக்குது நல்லா நிறையா.
ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டான் பாருங்க. இது எங்கள் ஊரணி. அந்த ஊரணி பைக்கை நிப்பாட்டி வச்சு வாங்க அப்படியே போகலாம். இதான் எங்கள் வழி, எங்கள் போகிற வழி. இங்கே பாருங்க, என் பைக் இதான், என் பைக் நிற்கிது. இங்கே இறங்கிட்டு அங்கே போகணும் ஸ்கூட்டி.
ஸ்கூட்டி
வாங்க போவோம்.
எடுக்கிறியா? அது ஃபோட்டோ.
ஆ இப்போ வர எங்கே வருது வெயில், சரியான வெயில் போடுது பாஸ்.
இந்த கட்டுப்பையில போட முடியாதுல கத்திரிக்காய்லாம்.
போகிறாங்க பாருங்க. என் ஒய்ஃபு பாப்பா, பாப்பா ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் டாடா சொல்லு. பாருங்க போயிட்டுருக்கான், வயலுக்கு போயிட்டுருக்கான். இந்தா இங்கே பாருங்க, ஆடு கடை போடுறாங்க. சரியான வெயிலாக போடுது.
இங்கேயே தூங்கிடுவாங்களா?
இந்த ஆடு கடை போட்டிருக்கிறது வந்து இங்கேயே தூங்கிடுவாங்க நைட்டு.
இங்கேயே தூங்கிடுவாங்க.
இங்கேயே தூங்கிடுவாங்க நைட்டு.
பயமா இருக்காதா நைட் நேரம் வரைக்கும் வெயில் அடிக்குது.
வாங்க வியூவர்ஸை பார்ப்போம் எப்படி இருக்குது. எப்படி மணி எத்தனை ஆகுது? அஞ்சு மணி.
அஞ்சு மணி ஆகுது.
எங்கள் ஊரில் பனைமரம் அதிகமாக இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் நம்ம இருந்த பணத்தை வெட்டிட்டாங்க. இப்போ மறுபடியும் பனைமரம் தான் வந்துருக்கு பாருங்க. எங்கள் ஊரில் பனைமரம் அதிகம். இது வந்து சவுக்கு,
இதாங்க.
இது ஆட்டுக்கடை. ஆட்டு கொண்டா கொண்டா. இது ஆட்டு கடை போட்டிருக்காங்க பாருங்க. இது கிராமங்களில் இருக்கும், உங்களுக்கு டவுனில் இருக்கவங்களுக்கு யாருக்கும் தெரியாது. அதான் உள்ள குட்டி கிடக்கு, கத்துது பாருங்க. இதான் இது ஆட்டு கடை. ஒரு கடைக்கு இரநூத்தம்பது ரூபா வாங்குவாங்க. இந்த உள்ள குட்டி அடைச்சி போட்டுருக்காங்க. கத்துதா?
ஆடெல்லாம் போயிடும், குட்டி மட்டும் போட்டிருப்பாங்களா?
ஆள் ஆள் பேச்சு கேட்டோம்னா கத்துது பாருங்க.
திறந்து விடுங்க, என்னைய திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லுது.
திறந்துட்டு அது பசிக்குது பசிக்குதுடா அப்படின்னா பசிக்குது பாப்பாக்கு. மேலே கத்துதா? எங்கள் பாப்பா அதை பார்த்துட்டு பயப்படுது. இங்கே பாருங்க, அந்த மரத்தில் நொங்கு கிடக்கு பாருங்க. நான் சும்மா அர்ஜென்ட்டாக ஒரு எமர்ஜென்சியாக வந்தோம் ஊருக்கு.
இப்போதான்ப்பா காலம்.
அதனால தான் சரி வயலில் போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த லாங் லீவில் வந்தால் நொங்குலாம் வெட்டி சாப்பிட்லாம், நல்லா வீடியோ போடலாம்னு இருந்தோம். கடைசியில் நேரம் இல்லை, டைம் இல்லை எங்களுக்கு. நைட்டு கோயம்புத்தூர் கிளம்பிடுவோம். ஆமாம், அதனால் சரி போகிறக்குள்ள நம்மளை தோட்டத்தெல்லாம் காமிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்தோம்.
சரி போதும், அங்கிட்டு எடுக்கணும், வைங்க, கட் பண்ணுங்க.
வாருங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நாங்கள் போயிட்டு தோட்டத்தில் போயிட்டு வீடியோ பண்ணோம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ அப்பா என்ன வேலை பண்ணி வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு.
கேட்குமா? இங்கே இருக்குது தண்ணி மாட்டிக்க இங்கே இருக்குது எல்லாமே.
கொடுங்க இங்கே.
இந்தா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு வந்தால் இதான் எங்கள் வய
வந்தாச்சு வயலுக்கு. வயலுக்கு வந்தாச்சு.
தோட்டம். தோட்டம் உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரில, எங்கள் ஏரியாவில் தோட்டம் சொல்லுவோம் பாருங்கள்.
தோட்டம் வயல்
இதான் எங்கள் மிளகா தோட்டம். சரி, செப்பரை கழட்டி போட்டு வா.
எப்படி
தெய்வம் அது தெரியுமா?
நான் மறந்தாப்புல போயிட்டு இருக்கேன்.
பாப்பா அப்படி, பாப்பா அப்படி
ஆ
கீழே வையி.
பா
அம்மாட போ. பாருங்க, இந்த வெண்டிக்காய் காய்ச்சி ஓஞ்சிருச்சுங்க வெண்டிக்காய்லாம். இந்த வெண்டிக்காய் கிடக்கு பாருங்க. மிளகா இந்த ஒன்றும் மிளகா சரியில்லை எங்கள் ஊரில்.
வெண்டிக்காய் பிடுங்க.
இந்த மிளகா குண்டு மிளகா, இந்த அந்த குண்டு மிளகா தான் எங்கள் ஊரில்.
ஃபுல்லாக வயலை காட்டுங்க.
இதை எங்கள் வய பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது கத்திரிக்காய், இந்தா இது ஃபுல்லாக கத்திரிக்காய் செடி ஃபுல்லாக. இந்த பாருங்க கத்திரிக்காய், கத்திரிக்காய் பார்த்தீங்களா? இப்படி வாங்க. இந்தா இதாவது பருத்திக்காய் இங்கிட்டு இதோட பார்த்துக்கு மிளகா கத்திரிக்காய் போட்டிருக்கான். அப்படியே தவாக்காய், இந்த தவாக்காயில் தான் தண்ணி சென்டரில் விட்டு இங்கிட்டு இங்கிட்டு பாய்ச்சுவோம் தனித்தனியாக. இங்கிட்டு ஒரு பாரு, இந்த பக்கத்து ஒரு பாரு, இங்கிட்டு ஒரு பாரு, இந்த பக்கத்து ஒரு பாரு. இது தண்ணியை முட்டை விட்டு இங்கிட்டு ஒரு பாரு, இங்கிட்டு ஒரு பாரு பாய்ச்சுவோம். இங்கிட்டு ஃபுல்லாக பருத்தி வச்சுருக்கோம் பாருங்க. எப்படி பஞ்சு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பஞ்சு வெடிச்சிருக்கு பாருங்க.
எப்படி வஞ்சி வெடிச்சிருந்தா. இது ஃபுல்லாக இது ஃபுல்லாகவே எங்கள் பஞ்சு தோட்டம். இன்னும் எடுக்கலை. அப்பா அம்மா நான் நாங்கள் வரவும் அங்கே வீட்டில் இருந்தாங்க. இன்னும் எடுக்கலை. இன்றைக்கி தான், நாளைக்கு எடுப்பாங்க. பஞ்சு எடுப்பாங்க நாளைக்கு. இது வந்து கீரை, தண்டங்கீரை சொல்லுவாங்கள்ல, தண்டங்கீரை வந்து விதைக்க வச்சுருக்கோம். இது இன்னும் கொஞ்சம் பட்டை போடணும். பட்டு போன போட்டு இந்த இதை கொண்டு ரோட்டில் போட்டு அடித்து விதை எடுத்துரும். அடுத்த வருஷத்துக்கு விதை வைக்க எடுத்து வச்சுருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது பதிலா. அதான் கத்திரிக்காய் செடி, அதான் கத்திரிக்காய் கிடக்கு பாருங்க. வந்தோம் நாளைக்கு அப்புறம் நாங்கள் கோயம்புத்தூர் வரதுனால கத்திரிக்காய் அப்படிங்கிட்டு அப்படியே போவோம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இந்த நானும் எங்கள் பாப்பா எல்லாம் இருக்கோம். வந்தால் எங்கள் பாப்பா பாப்பா இந்த பாருங்க. அப்பு ஹாய் சொல்லுங்கள்.
ஹாய் ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. இந்தா இதான் எங்கள் தோட்டம் பாருங்கள். இந்தா தோட்டத்தில் நிற்கிறோம். ஃபுல்லாக எங்கள் தோட்டம். தென்னை மரத்தை பற்றி, பனை மரம் பற்றிலா எங்கள் ஏரியாவிலலாம் பனை மரம் அதிகம். எவ்வளோ பனை மரம் பாருங்கள். வெயில் ஓவராக போடுங்க. இந்த ஃபுல்லாக சரியான ஏற்று தான் பனை மரம். ஃபுல்லாக ஹைட் ஹைட்டாக தான் இருக்கும். அந்த பாருங்க எவ்வளோ பனை மரம். தமிழ்நாட்டோடைய இயற்கை அதான். அதில் உள்ள பொருள் எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ் கத்திரி கத்திரிக்காய் பிடிங்கிட்டு இருக்கான். கத்திரிக்காய் பிடுங்குறான். கத்திரிக்காய் பிடிங்கிட்டு லட்சியம் இங்கே வா, இங்கே இருக்குது. இங்கே ஒன்றுமே தெரிய மாட்டேது லட்சியம். இந்த ஆளெல்லாம் கிடக்கு பாரு. என்ன பிடுங்குற கத்திரிக்காய் ஒரு விவசாயி. அந்த போடு பாரு, அந்த அந்த போடு பாரு. இந்த இதெல்லாம் பக்கத்தில் வயல் இருக்குது பாருங்க. பிடிங்கிட்டு கிளம்பிடுவான். இந்த அதில் கிடக்கு பாரு, அதில் கிடக்கு அப்படிங்க.
எங்கனப்பா?
அந்த அந்த கத்திரிக்காய் அந்த சைடில், அந்த சைடில் இரு இரு பாப்பா இருக்கா?
ம்.
ஓகே, நான் இங்கிட்டு அதில் போடுங்க. அப்படி இங்கிட்டு இங்கிட்டு திரும்பாத. ஒரு கத்திரிக்காய் காமி, சும்மா பிடுங்கினா காமி. இந்த பாருங்க, இதான் எங்கள் ஊர் கத்திரிக்காய்.
ஹாய், எப்படி உனக்கு புளிமிளங்கா வேணுமா? என்ன பண்ண என்ன பண்ணணும் அப்படின்னா?